ரெண்டு அக்ஷதை போடுங்க. அக்ஷதைன்னா மஞ்சள் கலந்த அரிசி ரெண்டா உள்ளுக்குள்ள போட்டுக்கோங்க. உங்க வலது கையினால மூடிக்கணும். உங்க வலது கை அது மேல அப்படி மூடிக்கோங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை எல்லாம் திருப்பி சொல்லுங்க. எளிமையான மந்திரங்கள் தான், எல்லாரும் சொல்ல முடியும். நல்லா நம்பிக்கை வைத்து நீங்க உங்க காதுக்கு என்ன விழுகுதோ நீங்க அதை சொல்லுங்க. யாருமே மந்திரம் சொல்லாம இருக்காதீங்க. இந்த மந்திரம் சொல்றது பெரிய ஒரு புண்ணியம், பெரிய ஒரு பாக்கியம், பெரிய ஒரு கூட்டு வழிபாடு. எல்லாரும் சேர்ந்து சொல்லும் பொழுது தெய்வத்தெல்லாம் நம்ம ஒரே இடத்துல நம்ம தரிசிக்க முடியும். சத்தமா மந்திரம் சொல்லணும். ஓ கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. இது என்ன அர்த்தம்னா, இந்த நதிகள் எல்லாரும் இந்த ஜலத்துல வந்து எழுந்தருளணும்னு நம்ம பிரார்த்தனை செய்துட்டோம். நதிகள் எல்லாம் இப்ப இந்த தண்ணிக்குள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த தண்ணியை எடுத்து இப்ப நம்ம பூஜை செய்யறோம். முதல்ல தேக சுத்தி, உடலை வந்து நாம் தூய்மை செய்யணும். நீங்க இந்த அற்புதமா திருவிளக்கு வழிபாட்டுக்கு வீட்டிலிருந்து வரும் பொழுது நீங்க விரதம் இருந்து குளிச்சு சுத்தமா வந்திருக்கீங்க. ஆனா கூட பூஜையினுடைய ஒரு சம்பிரதாயமாக நம்ம தீர்த்தம் எடுத்து நம்ம தலைமையில தெளிச்சு பூஜை செய்யணும். அதுக்கு அடுத்தது நீங்க அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இடத்தை நாம் அந்த தூய்மையான நீர் தெளித்து சுத்தப்படுத்த போறோம். அதுக்கடுத்து நான்கு திசைகள், இந்த திசைகள் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி எல்லாம் போய் தெய்வீகமான சக்தி எங்களுக்குள்ள வரணும்னு சொல்லி இந்த நான்கு திசைகளுக்கும் நம்ம தீர்த்தம் தெளிச்சு நம்ம அதை தூய்மை செய்ய போறோம். அதுக்கு அடுத்தது அந்த தூய்மையான ஜலத்தினால நம்ம உடல் உள் உறுப்புகள் நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்குது. நம்ம பிறந்ததுலேருந்து அதெல்லாம் நிறைய வேலை செய்யும். நம்ம அதை கண்டுக்கிறதே இல்லை. அது எங்கேயாச்சும் ரிப்பேர் ஆகும் போது நமக்கு மேல கவனமே வரும். அது மாதிரி அதெல்லாம் எங்களுக்கு வலிமையா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி இந்த தூய்மையான ஜலத்தை எடுத்து குளிச்சு உடல் உள்ளுறுப்புகள்லாம் தூய்மை செய்யணும். அதுக்கு அடுத்தது மூச்சு பயிற்சி, பிராணாயாமம். மூச்சை வந்து நம்ம சீராக்கி நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ்வதற்குன்னா சின்ன ஒரு மூச்சு பயிற்சி இருக்குது. அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை சங்கல்பம் இருக்குது. இந்த பிரார்த்தனை கூட்டு வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம் நம்ம அந்த பிள்ளையார் வழிபாடு, விளக்கு வழிபாடு செய்வோம். இப்போ தீர்த்தம் கொஞ்சம் கையில் எடுங்க. நான் மந்திரம் சொல்றேன், கையில் எடுத்து உங்க தலைமையில தெளிக்கணும். சர்வாவஸ்தாங்கதோபி வா யஸ்மரே புண்டரீ காக்ஷம் சபாஹ்யபியந்தர சுச்சிஹி. அடுத்தது உங்களுடைய உங்களுடைய இருப்பிடத்தை சுத்தி உங்களுக்கு இடதுபுறமா உங்களை சுத்தி தீர்த்தம் தெளிக்கணும்.
தீர்த்தம் தெளிக்கணும்.
ஓம் பிருத்வி த்வயா திருதா லோகாஹ தேவி த்வம் விஷ்ணுனா திருதாம் த்வம் ச தாரய மாம் தேவி பவித்ரம் குருசாசனம். அடுத்தது நான்கு திசைகளுக்கும் தெளிக்கணும். தண்ணி எடுத்து தலைக்கு மேல கொண்டு வந்து உங்களுக்கு முன்னாடி பக்கம், பின்னாடி பக்கம், இடது பக்கம், வலது பக்கம் தீர்த்தம் தெளிக்கணும். எடுங்க. ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். அடுத்தது தீர்த்தம் கொஞ்சம் எடுத்து மூன்று முறை குடிக்கணும். மூணு முறை கொஞ்சம் கையில ஊற்றி குடிங்க. ஓம் துர்காயே ஸ்வாஹா. இன்னொரு டைம் குடிங்க. ஓம் லக்ஷ்மி ஸ்வாஹா. ஓம் சரஸ்வதி ஸ்வாஹா.
கடைசியாக ஒரு முறை தீர்த்தம் எடுத்து அப்படியே கை வெளியே கீழே பூமியில விட்டுருங்க. ஓம் ஸ்ரீ பராசக்தியை நமகா. இப்போ கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க எல்லாரும். அடுத்தது மூச்சு பயிற்சி. இதுக்கு பேர் பிராணாயாமா, சுக்கக்கிரியா என்ன பேர் சொல்லுவாங்க. நல்ல சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி. நிமிர்ந்து உட்கார்ந்து உங்களுடைய முதல்ல கவனிங்க, அப்புறம் நீங்க செய்யணும். உங்களுடைய வலது கையினுடைய பெருவிரல் கட்டை விரல்னால வலது நாசியை அடைச்சிக்கணும். கவனிங்க, அப்புறம் செய்யுங்க. இடது நாசி இருக்கக்கூடிய மூச்செல்லாம் முதல்ல அடைச்சிட்டு அந்த மூச்சை வலது பக்கமா கீழே விடணும்.
அந்த இடது நாசி
மறுபடியும் வலது நாசி வழியா மூச்சை மேலே எடுத்து வலது நாசி அடைச்சிட்டு அந்த மூச்சை இடது பக்கமா கீழே விடணும். சரிங்களா? நிதானமா செஞ்சு பார்க்கலாம். வலது கையினுடைய கட்டை விரல்னால வலது நாசி அடைச்சிக்கணும் ஃபர்ஸ்ட். இப்போ இடது நாசி இருக்கிற மூச்செல்லாம் கீழே விட்டுருங்க. புதுசு இடது நாசியில மூச்சை மேலே இழுங்க. இடது நாசி அடைச்சிக்கோங்க. அந்த மூச்சு வலது பக்கமா கீழே விடுங்க. மறுபடியும் வலது நாசி வழியா மூச்சு மேலே இழுங்க. வலது நாசி அடைச்சிட்டு அந்த மூச்சு இடது பக்கமா கீழே விடணும். இது ஒரு சுற்று. இது நீங்க டெய்லி ஒரு பன்னெண்டு சுற்று செஞ்சீங்கன்னா உடல் ஆரோக்கியமா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், நல்லா தூக்கம் வரும், கோபம் எல்லாம் கம்மியாகும், அந்த படபடப்பு டென்ஷன் அதெல்லாம் காலப்போக்கில் இல்லாமையே போயிடும். நல்ல ஒரு மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும், உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நல்ல இனிமையான பயிற்சி, சக்தியான சக்தி மிகுந்த ஒரு பயிற்சி பிராணாயாமம். அடுத்தது பூஜை சங்கல்பம். இந்த அற்புதமான பூஜை நம்ம சுவாமி கிட்ட தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நம்ம நம்ம பிரார்த்தனை செய்ய போறோம். நம்ம வேண்டுதல் சொல்ல போறோம். ரெண்டு உதிரிப்பூ கையில் எடுங்க, ரெண்டு அக்ஷதை கையில் எடுங்க. அக்ஷதைன்னா மஞ்சள் கலந்த அரிசி, அதுக்கு அக்ஷதைன்னு பேர். அது ரெண்டு கையில இடது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. சும்மா ரெண்டு எடுத்தா போதும். இடது உள்ளங்கையில வச்சு உங்க வலது கையால மூடிக்கோங்க. உங்க வலது கால் தொடை மேல வைக்கணும். உங்களுக்கு வலது கால், உங்களுக்கு வலது கால், வலது கால், உங்களுக்கு வலது கால் பார்த்துக்கோங்க. நீங்க பாருங்க பார்த்தீங்கன்னா உங்க ஆ உங்க வலது கால் மேல வச்சு இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை திருப்ப சொல்லணும். ஓம் மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீ சத்குரு பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ
மமோபாத சமஸ்த துரித துவாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்ரீ சத்குரு பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ
நாராயணசுவாமி
நாராயண சுவாமி முத்தாரம்மன்
முத்தாரம்மன் அனுகிரக பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரத்தா பக்தி ஞான வைராக்கிய
அனுக்கிரக பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரத்தா பக்தி ஞான வைராக்கியம் பிராப்தியர்த்தம் அஸ்மாகம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுகு ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அபிவிருத்தி அர்த்தம்
பிராப்தியர்த்தம் அஸ்மாகம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுஹு ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அபிவிருத்தி அர்த்தம் ஹிந்துராஷ்டிரஸ்ய வயம் அஸ்மின் தினே புண்ணியகாலே ஸ்ரீ விசேஷ விக்னேஸ்வர பூஜா ஸ்ரீ தீப பூஜாம் ச
சித்தியர்த்தம் வயம் அஸ்மின் தினே புண்ணியகாலே ஸ்ரீ விசேஷ விக்னேஸ்வர பூஜா ஸ்ரீ தீப பூஜாம் ச
கரிஷ்யாமகே.
கரிஷ்யாமகே.
நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நாற்பயன் பெறவும் எல்லாம் வல்ல அம்பிகையின் பேரருளினால் அம்பிகையின் திருப்பாதங்களுக்கு மலரிட்டு அர்ச்சனை செய்கிறோம்.
நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நாற்பயன் பெறவும் எல்லாம் வல்ல அம்பிகையின் பேரருளினால் அம்பிகையின் திருப்பாதங்களுக்கு மலரிட்டு அர்ச்சனை செய்கிறோம்.
இப்போ எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படியே கண்களை மூடிக்குங்க. கண்களை மூடி உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள், பிரச்சனைகள், வேண்டுதல்கள் இருக்கோ நீங்கள் எல்லாத்தையும் இப்போ சுவாமி கிட்ட பிரார்த்தனை செய்துக்கங்க. இந்த அற்புதமான கூட்டு வழிபாட்டில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும், துன்பங்கள் எல்லாம் மறையும், உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும். நல்ல நம்பிக்கை வச்சு பக்தியோடு நீங்கள் சாமி கிட்ட பிரார்த்தனை செய்துக்கங்க. தீராத வியாதிகள் இருந்தால் வியாதி தீரும், திருமண பாக்கியம் கைகூடும், புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், சொந்தமாக தொழில் செய்பவருக்கு நல்ல தொழில முன்னேற்றம் கிடைக்கும், கடன் சுமைகளிலிருந்து விடுபட முடியும். எத்தனையோ உங்களுக்கு குடும்பத்தில் என்னென்ன நீங்கள் வேண்டுதல்கள் இருக்கோ நீங்கள் எல்லாம் நினச்சிக்கோங்க. உங்கள் பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பில் சிறக்கணும், ஒழுக்கத்திலேயும் கல்வியும் கல்வியிலையும் சிறந்த பிள்ளைகளாக வளரணும், எல்லா குடும்பத்தில் ஒற்றுமையாக அமைதியோடு மன மகிழ்ச்சியோடு வாழணும். சுமங்கலி பிள்ளைங்களாக தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கணும். நீங்கள் சாமிக்கிட்ட உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ நீங்கள் வேண்டிக்கலாம். உங்கள் எல்லாருக்காகவும் இந்த ரெட்டார்குள மக்களுக்காகவும் நானும் பிரார்த்தனை செய்கிறேன்.
எல்லாரும் ஒற்றுமையா மகிழ்ச்சியா ஆனந்தமா தெய்வீக சிந்தனையோடு தர்ம சிந்தனையோடு நூறாண்டுகள் மகிழ்ச்சியாக வாழணும். எல்லாருக்கும் ஆசீர்வாதம் செய்து நம்ம இந்த பூஜையை நாம் முறையாக செய்வோம். ஓம் தத். அதுக்கு பின்னாடி இல்லாம அதை எடுத்து முன்னாடி வைக்கணும் மஞ்சள் பிள்ளையார். அதுல பிள்ளையாருக்கு பூஜை செய்வோம். நான் மந்திரம் சொல்றேன், அக்ஷதியை ரெண்டு கையில் எடுத்து ஒவ்வொரு மந்திரமும் நான் சொல்லும் பொழுது பிள்ளையார் பக்கத்துல அந்த அக்ஷதையை போடணும். அக்ஷதை கையில் எடுத்துக்கோங்க. ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமக தியாயாமி போடுங்க. ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி. அது மாதிரி பிள்ளையாருக்கு தீர்த்தம் தெளிக்கணும். இந்த டம்ளர் தண்ணி ரெண்டு உதிரிப்பு போட்டு உதிரி போனால தீர்த்தம் எடுத்து பிள்ளையார் மேல தெளிங்க. ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமக. பாதயோகோ பாத்யம் சமர்ப்பயாமி, அஸ்தயோகோ அர்க்யம் சமர்ப்பயாமி, முக்கிய ஆச்சம்னியம் சமர்ப்பயாமி, ஸ்நானியம் சமர்ப்பயாமி. ஆ இப்ப பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் வைங்க. மகா கணபதையே நமக கந்தாந்தாரயாமி, ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. சந்தனம் குங்குமம் வைங்க. பூ எடுத்து பிள்ளையார் பக்கத்துல வைங்க. மகா கணபதையே நமக புஷ்பம் சமர்ப்பயாமி. உங்களுக்கு வலது பக்கத்தில் வச்சு இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரம் நீங்க எல்லாம் திருப்பி சொல்லணும். திருப்பி சொல்லிட்டு உதிரி பூ எடுத்து உங்க இதயத்தில் வச்சு இங்கிருந்து பிள்ளையாருக்கு நமகான்னு சொல்லி நல்லா அழகா பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்யணும். இப்ப சொல்ற மந்திரம் திருப்பி சொல்லிட்டே நீங்க அர்ச்சனை பண்ணணும். ஓம் சுமுகாய நமகா,
ஓம் சுமுகாய நமக.
ஓம் ஏகதந்தாய நமகா,
ஓம் ஏகதந்தாய நமக.
ஓம் கபிலாய நமகா,
ஓம் கபிலாய நமக.
ஓம் கஜகர்ணகாய நமகா,
ஓம் கஜகர்ணகாய நமக.
ஓம் லம்போதராய நமகா, நமகா,
ஓம் லம்போதராய ஓம் சித்தி விநாயகாய நமக.
ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா.
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமக.
பிள்ளையாருக்கு அர்ச்சனைகள் நிறைவடைந்தது. நம்ம திருவிளக்குக்கு அம்பாளை நினைவன அம்பாள் ஆவாகனம் செய்து அந்த அம்பாளுக்கு நம்ம அர்ச்சனை செய்வோம். இந்த விளக்கு நம்மளுக்கு முன்னாடி ஒரு சின்ன பித்தளை விளக்கு இருக்குன்ற எண்ணத்தை அந்த எண்ணம் இல்லாம அந்த விளக்குல வந்து துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி நம்ம அந்த எல்லா அம்பாள் தெய்வங்களையும் நம்ம இந்த விளக்குல ஆவாகனம் செய்து வரவழைச்சு அந்த அம்பாளுக்கு பூஜை செய்யற மாதிரி ஒரு கற்பனை செய்து அந்த அம்பாளுக்கு ரொம்ப மிகவும் பிடிச்சமான பிரியமான இந்த குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை பண்ணி பூஜை செய்வோம். அது அந்த விளக்குக்கு ரெண்டு அக்ஷதை கையில் எடுங்க. அம்பாளை வரவழைக்கிறதுக்கு பூஜை செய்வோம். இப்போ நான் மந்திரம் சொல்றேன், அக்ஷதை எடுத்து அந்த விளக்கினுடைய பாதத்துல வைக்கணும். ஓம் ஸ்ரீ தீபதேவியை நமக தியாயாமி, ஆவாகயாமி, ஆசனம் சமர்ப்பயாமி. அடுத்தது அந்த விளக்குக்கு பாதத்துக்கு தீர்த்தம் தெளிக்கணும். அதே மாதிரி உதிரி பூ தீர்த்தம் எடுத்து உதிரி பூனால விளக்குல தீர்த்தம் தெளிங்க. ஓம் ஸ்ரீ தீபதேவியை நமக பாதயோஹோ பாத்யம் சமர்ப்பயாமி, அஸ்தயோஹோ அர்க்யம் சமர்ப்பயாமி, முக்கிய ஆச்சம்னியம் சமர்ப்பயாமி, ஸ்நானியம் சமர்ப்பயாமி. இந்த விளக்குக்கு அந்த மாதிரி சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. தீபதேவி.
இப்போ இந்த திருவிளக்குக்கு குங்குமத்தினால அர்ச்சனை செய்வோம். நீங்கள் குங்குமத்தை பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒரு வெத்தலை கையில் எடுத்துக்கோங்க. ஒரு வெத்தலை எடுத்து விளக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு வெத்தலை மட்டும் தனியாக எடுங்க. விளக்குக்கு முன்னாடி வச்சு குங்குமத்தினால ஒவ்வொரு குங்குமமாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதயத்தில் வச்சு வலது கையினுடைய பெருவிரல் இந்த மோதிர விரல் ரெண்டு விரலால குங்குமத்தை எடுத்து இதயத்தில் வச்சு போற்றி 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 போற்றின்னு சொல்லி குங்குமம் போட்டு இடையில உங்களுக்கு குங்குமம் தீர்ந்து போச்சுன்னா அக்ஷதையினாலையும் பூனாலையும் செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப குங்குமமே இல்லைன்னா கை உதர் தூக்கிங்கன்னா உங்களுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. குங்குமத்தை வேணால் வந்து கொடுப்பாங்க. நமக்குள்ளே பேச வேண்டியதில்லை. குங்குமம் தீர்ந்து போனால் கையை மட்டும் நல்லா உயர்த்துங்க. சரி, போற்றி போற்றி சத்தமாக சொல்லி குங்கும அர்ச்சனை செய்யணும்.
ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பிறர்வயமாகா பெரியாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மூவுலகம் தொழும் மூத்தோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வெண்கண் தின்பமருள் ஈந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மரமலர் நாயகி அம்மையே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தையல் நாயகி தாயே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தொண்டரகத்தமர் தூமணி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முக்கட்சுடரின்.